சர்வதேச சிலம்பம் போட்டி கடந்த 3ஆம் தேதி மலேசியாவில் நடைபெற்றது. இதில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் 5 தங்கம், 23 வெள்ளி, 12 வெண்கலம் வென்று சாதனை படைத்தனர். மேலும் இந்த மாணவர்கள் மலேசிய நாட்டில் தொடர்ந்து சிலம்பம் சுற்றியபடி 5 கிலோமீட்டர் பின்னோக்கி நடந்து சோழன் உலக சாதனை நிகழ்ச்சியில் வெற்றி பெற்று உலக சாதனை புரிந்தனர். வெற்றி முகத்துடன் தாயகம் திரும்பிய இளம் வீரர் வீராங்கனைகளை பள்ளிக் கல்வி அமைச்சர் மகேஷ் பாராட்டி வாழ்த்தினார்.
கடந்த 3ஆம் தேதி மலேசியாவில் ஒரு மிக பிரம்மாண்டமான பன்னாட்டு சிலம்பம் போட்டியுடன் கூடிய சோழன் உலக சாதனை முயற்சியான நடைபெற்றது. இந்த போட்டி மற்றும் உலக சாதனை நிகழ்வில் இந்தியா, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து மாணவர்கள், மலேசியாவை சேர்ந்த மாணவர்கள், இலங்கை மற்றும் இந்தோனேஷியா, சிங்கப்பூரை சேர்ந்த மாணவர்கள் என 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டார்கள். அந்த போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கக்கூடிய மாணவர்கள் 5 தங்கம் மற்றும் 23 வெள்ளி பதக்கங்கள், 12 வெண்கலப் பதக்கங்களை பெற்று நாடு திரும்பியிருக்கிறார்கள். இன்றைய தினம் இவர்களை தமிழ்நாட்டின் மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அழைத்து வாழ்த்தி பாராட்டியுள்ளார். அதேவேளை இந்த மாணவர்கள் முதன்முறையாக மலேசியாவில் சென்று 5 நாடுகளை ஒருங்கிணைத்து நடத்திய சோழன் உலக சாதனை முயற்சியில் தொடர்ந்து சிலம்பம் சுற்றியவாறு 5 கிலோமீட்டர் தூரம் பின்னோக்கி நடந்து புதிய சோழன் உலக சாதனை படைக்கும் அந்த முயற்சியிலும் பங்கு கொண்டு வெற்றி பெற்றுள்ளார்கள்.